நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நீங்கள் தேவனுடைய வார்த்தையை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறீர்களா? யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். சிலர் பணத்தை பைபிளில் மறைத்து வைத்தால் அது பாதுகாப்பாக இருக்கும் என்று அங்கு வைப்பதுண்டு. சிலுவையை வணங்குவது போல சிலர் வேதாகமத்தையும் வணங்குகிறார்கள். சிலர் தேவனுக்கு முன்பாக குற்ற உணர்வு இருக்கக்கூடாது என்பதற்காக அதை ஒரு சுமையாக கருதி வாசிக்கிறார்கள். சிலர் வீட்டில் உள்ள பெரியவர்களின் நிர்பந்தத்தின் காரணமாக அதை வாசிக்கிறார்கள். இவ்வுலகில் வெகு சிலரே பிதாவின் சித்தத்தை அறியும்படியாக வேதத்தை வாசித்து அதை ஆராய்கின்றனர். இந்த வாசிப்பு மற்றும் ஆய்வு ஒரு செமினரிக்கு செல்வதை பற்றியது அல்ல. ஆனால் இவ்வுலகத்தில் தேவனையும் அவருடைய கட்டளைகளையும் அறிய ஒரு தீவிர வாஞ்சையை வளர்ப்பதாகும். வேதாகமம் என்பது பரிசுத்த ஆவியானவரால் ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு மகத்தான படைப்பு. இதனால் ஒவ்வொரு மனிதனும் தனது சிருஷ்டிகரை அறிந்து கீழ்ப்படிய முடியும். மனிதன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது ஆசிர்வாதம் அவனுக்கு குவிகிறது. தேவனுடைய கட்டளைகளை மீறும் போது அவருடைய கோபம் அவன் மீது உக்கிரத்துடன் வருகிறது. அது அவனை அக்கினி கடலுக்குள்ளும் கூட இட்டு செல்கிறது என்று வேதாகமம் அப்பட்டமாக பதிவு செய்கிறது. ரெண்டு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் பவுல் எழுதுவது போல, மனித குலத்தின் பரம எதிரியான சர்ப்பம் அல்லது பிசாசு எண்ணங்கள், கலகங்கள் மற்றும் செயல்கள் மூலம் மனிதனை தேவனுக்கு எதிராக பாவம் செய்ய வைக்க தனது திட்டங்களையும் சூழ்ச்சிகளையும் பயன்படுத்துகிறான். இதனால் மனிதன் சாபத்திற்கு தகுதியுள்ளவனாக ஆக்கப்படுகிறான். மனிதனை போல் அல்லாமல் பரலோகமும் நரகமும் நித்தியத்திற்குரியவை என்று பிசாசு நிச்சயமாக அறிந்திருக்கிறான். வாழ்க்கையில் ஒரு வெற்றிகரமான கிறிஸ்துவராக மாற நாம் வெறுமனே வார்த்தையை வாசிக்கவோ அல்லது மனப்பாடம் செய்யவோ கூடாது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையில் பட்டியலிடப்பட்டுள்ள செயல் திட்டங்களை நாம் புரிந்து கொண்டு எபேசியர் ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் கூறிய பிரகாரம் பிசாசின் திட்டங்களை மேற்கொள்ளும்படி அதை அன்றாட வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். உங்கள் எதிராளி ஆகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று பேதுரு கூறுகிறார். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். தேவனுடைய வார்த்தை மற்றும் பரிசுத்த ஆவியானவரால் மட்டுமே நம் எதிரிகளை வெற்றி கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து திரும்ப வரும் வரை நம் வாழ்வில் பிரச்சனைகள் இருக்கும். ஆதியாகமத்தின் முதல் இரண்டு அதிகாரங்களிலும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் கடைசி இரண்டு அதிகாரங்களில் மட்டுமே பிசாசு காணப்படவில்லை. பரலோகத்தின் அழகிய வாசல்களில் நுழைவதற்கு முன்பு தேவனுடைய ஒவ்வொரு பிள்ளைகளும் பிசாசுக்கு எதிராக போர் செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். சாத்தான் அல்லது பிசாசு கர்த்தரின் உதவியுடன் நம்மால் தோற்கடிக்கப்படுவதற்காக படைக்கப்பட்டுள்ளான். எதிரியுடனான இந்த போராட்டத்தில் நீங்கள் எப்போதும் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.